Welcome to Ceylon Siddhu vlogs. அதாவது இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தலாவகலை டவுனில் இருக்கோம். கூட சிபான் இருக்கார். இன்றைக்கி என்ன பிளான்னா, இன்றைய நாள் வந்து மே தினம். அப்புறம் என்னது, உழவர் தினமா உழைப்பாளிகள் தினமா?
உழைப்பாளிகள்
ஆ அப்போ அந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கி ஒரு எல்லா உழைப்பாளர்களும் வாராங்க.
உழைக்க போறப்ப தான்
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைய நாள் மதியம் மூன்று மணிக்கு எல்லாம் சமைக்கலான் இருக்கோம். சமைக்கிறதுக்காகத்தான் இப்போ ஊ ஊர் டவுனுக்கு வந்திருக்கோம். பசங்கள்லாம் மேலே இருக்கானுங்க.
சாமான் வாங்க போகிறோம்.
நாங்கள் இப்போ சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக சந்தையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாங்க மிஸ்டர் சமையல்காரரே, இவர் செஃப் ஆஃப் the அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு நிறைய ஒரு சமையல் போட்டிகள்.
அரளி ஹோட்டலில் வேலை செஞ்சாரு.
அதில் இப்போ இவர் தான் இன்றைக்கி சமைக்கலாம்னு எடுத்திருக்கோம். இவர் இப்போ சமையல் எப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்த இதில் பார்ப்போம், காணொலியில் பார்க்க போகிறோம்.
Two hours later.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம இந்த இடத்துல தான் நம்ம வீட்டு சமையல் வேலைகளை இன்றைக்கி தொடங்கலாம்னு இருக்கிறோம்.
அதாவது முன்பு சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் சமைக்கிறது ரெடி ஆகிட்டு இருக்கோம். இல்லை, நாங்கள் என்னமோ மரியாதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர்.
இவர் தான் அந்த நபர்.
வாங்க,
அவர் பேர் வந்து யுவன்.
எங்கடா போன? ஏதோ தேடிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் இங்கே சமையல் சாமான்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நண்பர் கையை காட்டுங்க.
நீ கறி பிரேமோ பிரேமோ பிரேம் சோற நீ வை, கறி நான்.
ஏன் தெரியுமா, நான் வச்சிருக்காது அப்படி.
தான் நண்பர் வந்து மங்களகரமாக அடுப்பை எரிச்சிக்கிருக்காரு.
மூணாவது மங்களம்
மங்களகரமா வெங்காயத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா. ஏன்னா நாங்கள் மஞ்சத்தூள் கொண்டு வரல, அதனால வெங்காயத்தை வச்சு மங்களகரமாக ஆரம்பிக்கிறோம் நாங்கள்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இப்ப நம்ம அரிசியை கழுவிக்கலாம். ஐயோ அரிசியை காணண்டா.
இப்போ அரிசி இருக்குடா.
யுவான் கொண்டு வந்த அரிசி இந்த பாரு இருக்கு.
ஏன் பிரிச்சு பிரிச்சு ஆக்க போறீங்களா?
இல்லடா இருங்க.
அடுத்த நண்பர் வந்து மங்களகரமாக அரிசி கழுவிக்கிருக்காரு. மங்களம்.
நான்காவது மங்களம்.
அடி மதுராதி.
அட சிங்கம் போல.
ஐயையோ, அடுப்பு பெருசா இருக்கே.
அட என்ன செஞ்சீங்க? ஏ அடுப்பு சரியா வச்சீங்களாடா?
இந்த போல தான் அனுப்பு. பைப்ப பைப்ப பைப்பன்டாண்டா.
பைப்பையா?
அடி அடி இசிலடி இசிலடி.
இல்ல, அற்புதமாக இந்த அடுப்பை செஞ்சவங்களுக்கு ஒரு பாராட்டு, கைத்தட்டல்.
தேங்காய் இதுக்கே பத்தாது.
பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சிருக்கோம்.
பெரிய விஷயம் ஐயா.
அது மட்டும் இல்லாமல் கோழி வாங்கியிருக்கோம், வெங்காயம் வெட்டிக்கிருக்காங்க ஒருத்தன்.
கைக்கு உப்பு உப்பு போட்டு கழுவு.
உப்பு இல்லாதனா உப்பு போட்டு கழுவுறான் போ.
ரெண்டு பேர் பத்தரை மணிலேருந்து உருட்டுறாங்க உருட்டுறாங்க, முடிவு இல்லாமல்
வச்சு வச்சுடா கழுவணும்.
ஆமா,
உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
பூராதையும் கழுவு, பூராதையும் கழுவு, ஒரே தண்ணியில் கழுவு.
எல்லா சாமானையும் பழைய
தண்ணி பற்றாக்குறையின் காரணமாக ஒரே தண்ணியில் அவ்வளோத்தையும் அலச வேண்டிய சூழ்நிலை.
கையில தான் கழுவுவோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அதாவது
ஆகாசம்
கொண்டு வந்த பச்சை பச்சை
காலமே போனாலும் வாழ்கிறது ராசா.
நம்மளே நல்ல சிங்கர் ஒருத்தர் இருக்காரு.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ முதல் வேலையாக வெங்காயம் வெட்டுறதுல ஆரம்பிக்கிறோம். வெங்காயம் வெட்டுறது தெரிஞ்சுக்கிறேன்னா இதான் கண்டிப்பாக பார்த்தீங்க. இப்படி ஆரம்பத்தில் ரெண்டாக வெட்டி இந்த வெள்ளையாக இருக்க பகுதியை வந்து நீக்கிடணும். இந்த நீக்கின கையோட இப்படி படுக்க போட்டு திருப்பி இந்த இப்படி வச்சு
யாரும் கண்டுக்காதீங்க உன.
இவர் சும்மாவே புகை விடுவார். இன்னைக்கு கரெக்டாக கரெக்டான வேலையை தான் கொடுத்துருக்கீங்க வேற அவருக்கு.
புகை வேலையே கொடுத்தாங்க.
அடே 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 சொல்லி காட்டுறேன் செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிவிட்டு மிச்ச வேலையை நீ செய், நான் வெட்டிக்கிறேன்.
வாமாச்சா.
ஒரு மனிதன் சொல்லி தான் காட்டலாம்.
நீ உள்ள
அடே அடே அடே
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
குஜரா ஏய்
ஐயோ சாமி, இவன் வேற.
பிடிங்கிறாங்க. இவ்வளோ கொடுத்தேன் நான் இவங்களுக்கு கொடுக்க சொல்லி
யாரு கொடுத்த?
எவ்வளவு கொடுத்த?
இவ்வளோ கொடுத்தேன். இதை கொடுத்தேன்.
சொல்லிட்டியா மங்களமா? சி
மீண்டும் மீண்டுமா
சிக்கன்
வாங்க வாங்க. அடுத்து அப்பா
அடுத்ததுல மெயின் இதே இதுதான்.
தண்ணியை ஊத்துறா.
வீட்டிலேருந்து வரீங்க, ஒரு நாக்காளி கொண்டு வர மாட்டீங்களா? சி.
இதெல்லாம் என்ன ஏன்டா
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வீட்டு சமையலில் வந்து மழை குறுக்கிட்டனால பிரேம வீட்டு வீல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய உதவியை வழங்கிக்கிட்டு இருக்குது.
சிட்ரா சின்ராசு கல்ல மண்டல அப்படியே கொஞ்சம் பண்ணிக்க.
இந்த புஷ்ப இந்த புஷ்ப இதை அப்படியே சுத்தி வச்சிரு.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் சுத்தி வைக்க தேவையில்ல.
எடுத்துட்டியா?
இப்பொழுது
இப்ப பொன்னிறமா வந்துச்சு. இப்ப என்ன செய்ய போறோம்னா கோழியை கொட்ட போறாங்கோ. கோவிந்தா கோவிந்தா. மலுக்கு
ஏ அப்படி கொட்டாதடா, எல்லா எல்லாத்தையும் அப்படியே போடு.
ஏ ஒன்னா போடுறா. எப்படி இவன் கடைசி ஒண்ணு போட போறதுக்கு முத போட பத்து வெந்துரும் போல.
டேய் அவ்வளவு தூரம் போவாதடா.
டேய் உன்னைத்தானே
வாராயோ வாராயோ.
எரிச்சு விடுற நமக்கு ஒண்ணும் இல்ல, பாத்துக்கிறதுக்கு இவருக்கு கண்ணு வேர்க்குது.
பண்ணிடா
என்னடா வெள்ளையா வந்து விழுந்துச்சு காக்கா பியா.
எங்க அவன் இவ்வளோ ரெட்டில் எப்படி
இது இல்ல
இவ்வளவு ஓட்ட போட்டுக்கிட்டு சொல்லுவது.
காக்கா போட்டாங்க? அதுல எசிட்டா
இல்ல மேல முதல்ல போட்டுச்சு, அதான் தெரியல.
அது போயிட்டு போகுது.
நீ ஏற்கனவே சாப்பிடாம இருப்பியா?
அசிங்கத்தையாச்சும்
சீ கோழி சுத்தி
எப்படிடா
தம்மா தோணு இதுக்காக இவ்வளோ மீன் பண்ணுவீங்களா? பட்டு வேற எடுக்கணும்.
அட இந்த மசாலா தூள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கலாமா? ம்
பத்தல வேணாம்.
மசாலா தூளாண்டா டேய், வாங்கிட்டு வந்துருக்கலாம். என்ன அந்த குச்சை மூஞ்சிக்கிட்ட வந்து சிசி
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பேஸ்ட்டு
எங்கடா அது கருப்பு இது இது அது எங்கடா மல்லி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு
இல்லடா
மல்லி மல்லி இது
மல்லி கடை அது இற இறக்குற போது போடுறது,
கொத்தமல்லி இருக்குதாடா? இல்ல இல்ல, அது ரொம்ப சப்புண்டா.
இறக்குற போது போடுறதுடா அது மிஞ்சி போனா.
வந்துச்சான் போயிடு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் நன்மை பல இடத்துல பல பொருட்கள் சுட்டிருக்கான்.
குடலை சுட்டுட்டான்.
ஆனா இங்க அவன் வச்சு சுட்டுருக்கத கொஞ்சம் பாருங்க நீங்க.
ஈரல் சுட்டுக்கிட்டு இருக்காயா அவன். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து புகைத்தல் பிடிக்காதனால அதை நாங்கள் போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்பதான் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்தோம்.
காவலுக்கு கத்தி, பக்கத்தில் பக்தி,
மசாலாலாம் எங்கடா?
மசாலா மற்றும் போன்ற பல சரக்குகள் வண்டியின் உள்ளே இதோ இங்கே இருக்கிறது.
இது ரெண்டு மட்டுமா இருக்கு.
இது இதையும் போட்டேன்.
ஏய்
ஒரு அஞ்சு ஹவருக்கு முன்னுக்கு போனாரு, வர்றாரு.
இல்ல இல்ல ஏய் நாட நாடகம் தானே நடிக்கிறோம், அதுக்கு அதுல மாதிரி சொல்லியிருக்காரு இவரு.
கா அஞ்சே அஞ்சு வர எடுத்துக்கிட்டு.
பாத்தீங்க நண்பர்களே, நான் விரவு கொண்டு வரேன். ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். இப்போ நான்
இப்போ நம்ம பையனை டச்சுக்கு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா
கடைசியாக நாங்கள் போட போகிறது என்னன்னா மெகி பவுடர். இது என்ன பவுடர்? அது நோஸ் பவுடர் போடுறோம்.
சூப் கட்டி
போதும்டா.
போதும் போதும்.
புதினா இவ்வளோ விடணும்.
இது நீ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னி, எங்க வாங்கிட்டு வந்திருக்க?
வந்தா அவன் கடைஞ்ச அந்த கருப்பு பவுடரை.
மச்சான் இலையை தாண்டா போடணும், காம்பெல்லாம் போடுறாங்க.
அடே அடே போதும்டா, அது திங்கலாதுடா.
ஏ கொஞ்சம்
கொண்டு வந்தோன்னு போடாதடா.
கேசல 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 கேசல
அடே கேஸ் இல்லை கேஸ் இல்லைன்ட்டு அடுப்புல தான் வைக்கிறோம்.
அடுப்பு தான் இருக்கணும்.
அதான்.
புதிலாம் போக போகுது இப்போ.
அதாவது பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிஞ்சதோட இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
பிரேம் அந்த பக்கம் முடியாதா? இப்படி இல்லாட்டி
எங்களோட வந்து ரொம்ப பாடுபட்டிருக்காருன்னு சொன்னால் அது வந்து பொய்யாயிரும். அவர் சும்மா தான் இருந்தார். இவர் முடிய பார்த்தாலே வந்து இவர் தான் கொஞ்சம் பாடு பாகச்சி
இது எங்கடா வைப்போம்? ஏய் இது எங்கடா போண்டா? ஏய்
ஏய் நான் தாயா
பாகுபட்டிருக்காரு.
ஐயோ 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 ஐயோ
இலை வெட்டிட்டு வந்தேன்.
அடுத்து இவர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வந்து கையோட இருக்காரு, சி கறியோட இருக்காரு.
இல்லை இல்லை கொஞ்சம் இதை மறந்துட்டேன் நான், சாரி.
இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க அப்போ.
இவருக்கு இது போடலன்னா ப்ளாக் செய்யற அந்த இது வராது, பேச வராது.
மூளை வேலை செய்யாது. ஓ
இப்போ பேசுவார் பாருங்க. சொல்லுங்க மிஸ்டர் பிரேம்குமார், இந்த நாளை நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இந்த நாள் நம்ம எங்கே எதிர்பார்த்தோம்?
அதாவது
கிரௌண்டில் விளையாண்டுக்கிறதுக்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க.
வா வா பாட்டடிப்பா பாட்டடிப்பா வா வா பாட்டடிப்பா.
அதாவது இந்த மே தினத்துல வந்து இப்படி ஒரு சிறப்பான ஒரு சமையல் நிகழ்வு வந்து நடக்கும்னு யாராச்சும் எதிர்பார்த்தீங்களா?
அதுதான்
நீங்க எதிர்பார்த்தீங்களா? வாங்க.
இல்ல இல்ல இல்ல
நல்லா இருந்துச்சு கோழிக்கறிலாம் சட்டப்படி
ஓ, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா வந்துச்சு.
ஆரம்பத்துல இருந்து நல்லா இருக்கு. நீங்க வேணா பாருங்களேன்.
நான் நினைக்கல இந்த அளவுக்கு கை கூடுமா.
நீங்க அழகா இருக்கீங்கன்னு நினைக்கல, அப்படி
அப்புறம்
நீங்க அழகா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சொல்றேன்.
இன்னைக்கு மழை வந்துடும், அப்புறம் இதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் நடந்துருமோன்னு நினச்சோம். ஆனால் நடக்கலை.
மழை வந்துச்சு.
மழை வந்துச்சு.
மழை வந்துச்சு.
ஆனா இந்த ஒரு
அதுக்கான ஒரு ஏற்பாடாக அந்த எங்களை மிஸ்டர் ஜித்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காரு.
நீங்க பாத்துட்டு வாங்க.
ஜித்து ஜில்லாடி ஓனர் வந்து எங்களுக்கு டென்ட் உதவி செஞ்சு வழங்கியிருக்காரு. அதனால எங்களுக்கு மழையில அவருக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு, அவர் ஜித்து
மனமார்ந்த நன்றிகள்.
சமைச்சு அரைவாசி மேல ஆயிடுச்சு. நீ வரங்க ஊற்றிக்கன்னு சொல்லு.
ஜில்லாடியோட ஓனர் தான் அவர், மிஸ்டர் பிரேம்குமார். இவர் எங்களுக்கு அந்த தக்க நேரத்தில் உதவி செய்யலைன்னா மழையில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்போம்.
இன்னொன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
ம்
அடுத்த மாசம் ஜித்து ஜில்லாடி நல்லா சிறப்பாக செய்ய போறோம். அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டு விட்றோம்.
சிறப்பாக செஞ்சு உங்களுக்கும் எங்கேயாச்சும் மழைக்காலங்களில் சமையலின் போது அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா ஜித்து கோல் அடிங்க உடனே.
எனக்கு போன அடிக்காதீங்க, கட்டாயம் நீங்க ஆட்டோ எடுத்துட்டு போங்க, அது உங்களுக்கு உதவியா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மழை நேரத்தில் இந்த இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பாடுலாம் அழகாக செஞ்சு தருவாங்க. மிஸ்டர் ஜித்துவை நாடுங்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், பெட்ரோல் டேங்க் உள்ள சைடு எதுன்னு அடுப்பு பக்கம் போட்டுறாதீங்க, அப்புறம் அது நான் பொறுப்பாக இயலாது.
அப்புறம் அவ்வளோதான்.
பாரு, சமைச்சது பகலுக்கு
போடுற போது பாரு எத்தனை மணிக்கு சமைச்சிருக்கோம்.
நான் நினைச்சேன்
சாப்பிட்டது இருட்டுல.
இருட்டு தான்,
ஹெல்மெட் தூக்கிட்டு தான் பொய்யுன்னு விட்டேன்.
ஆறு ஆறு ஆறு
மேல லைட்டை வச்சுக்கிட்டு மழை வேற
எங்க
நாற்பதுல
வந்துருச்சு.
வந்துடலாம் அப்படின்ட்டு தான் ஹெல்மெட்டை தூக்கி தான் பொய்யுன்னு விட்டேன்.
ஆறு நாற்பதுல.
மழை ரோட்ல
சமைச்சிக்கிட்டு இருக்கோன்னு இவட்டு ஹெல்மெட்டை இன்னொருத்தர் தூக்கிட்டு போறது வாய் பார்த்துக்கிட்டு இருக்கான்டா.
நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் கோவம் வேற வந்துருச்சு.
சரியா? சரி, அதை விடுவேன். பைக் வர மாட்டேங்குதுடா, இழு இழுக்க மாட்டேங்குதுடா ஃபாஸ்டா.
சாப்பிட்டீங்களா பாரு? ஏதாவது வாங்கி கொடுத்தானா?
சர்வீஸ் போட்டதுக்கே வேலை இல்லடா.
மறக்க ரொட்டி விடுவாங்க, மறக்க ரொட்டி விடுவாங்க.
என்ன அவ்வளோ நேரம் கூட மறக்க ரெடியா கொடுத்துருக்க?
இது கேளு, அவங்க கடைக்காரருக்கே காசு கொடுக்கல.
நான் கூட எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
இங்க பாரு,
என்னடா
பேச இவ்வளோ பெருசு வச்சிருக்கியே, அந்த காசு வச்சிருக்கியா?
எதுக்கு காசு இல்லடா.
இருபது ரூபா இருக்கு பாரு. இல்ல கொஞ்சம் காசு இல்ல, கொஞ்சம் தான் காசு எங்க இருக்கு?
சரி, ஒரு நூ இது கேளு, கொஞ்சம் ஒரு நூறு ரூபா ஒன்று இருக்கு.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாறேன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலா.
பசியில இருந்தா அவங்க இவர்கிட்ட கேட்கல.
காசாரா வச்சிருக்கேன்.
உங்க மடக்கு ரொட்டி வாங்குனி அக்கா
சரி, நூறு ரூபா கூட உனக்கே பத்தாது.
மடக்கு ரொட்டியா?
பட்டு வாங்க போயிட்டாரா?
நூறு ரூபாய்க்கு மடக்கு ரொட்டி அது மடக்கு ரொட்டி,
அடே, சர்வீஸ் போட்டு சர்வீஸ் போட்டு
மடக்கு ரொட்டி வாங்க, மடக்கு ரொட்டி வாங்கிருக்காங்க.
மடக்கு ரொட்டினா ரொட்டியை மடக்கி அதுக்கு பீமா வச்சிருக்காங்க.
சோறு போட்டு
உண்மையா மடக்கு ரொட்டின்னு ஒன்று இருக்கும்.
அது சத்தியமா எனக்கு மடக்கு ரொட்டி தானே சொல்றது.
இல்ல, இன்னொரு ரொட்டி இருக்குடா.
மரக்கறி ரொட்டிக்கு அப்படி சொல்லுவாங்க.
மரக்கறி ரொட்டினா மரக்கறி ரொட்டினா வெஜிடபிள் ரொட்டி, உள்ளுக்கு வெஜிடபிள் வச்சிருப்பாங்க.
அது சுத்து ரொட்டி தானே அப்படிலாம் சொல்லுவோம். சுத்தி சுத்தி
மடக்கு ரொட்டின்னு இருக்குடா, அது தானே இது மடக்கு
மடக்கு ரொட்டி
இது இல்லாம
ரொட்டி.
வேற.
மடக்க ரொட்டின்னு ஒன்று இருக்குடா.
என்ன இப்போ தின்னு தானே வந்துட்டீங்களா?
அது நைத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
நாங்கள் நல்லா கோழி சாப்பிட்டோம், இது சோறு சாப்பிட்டோம்.
நல்லா திங்க முடியாம தின்னோம்.
அதுதான்.
போட்டு வாங்க டக்குன்னு.
போட்டு எல்லாம் அங்கனே எல்லாம் அங்கனே போட்டு வந்துட்டோம்.
எங்க போட்டுருவோம், மயிரத்தான் இருக்கு இங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.